பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலசை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உருவாய் அருவாய் உழதாய் இழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் குருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு குரு பூர்ணிமா, நம்ம குருவுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நாள். இன்னைக்கு நம்ம கௌதம் சார் சொன்னார், இன்னைக்கு மட்டும் இல்லை, குருவுக்கு நம்ம வந்து தினம் தினம் நம்ம மனசால அவர் கற்றுக் கொடுத்த வித்தையை நினைத்து அதை நம்ம பயன்படுத்தும் போதெல்லாம் அவருக்கு நன்றியும் மரியாதையும் செலுத்தி கொண்டிருக்கோம். அதனால் இன்னைக்கு மட்டும் அவருக்கு நன்றி செலுத்துறதில்ல, நம்ம வருடம் ஃபுல்லாக அவருக்கு மனதார நன்றி செலுத்தி கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கு என் முதல் ஜோதிடத்தில் முதல் குருவான நம்ம சின்னராஜ் சார் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் தலைப்பு கொடுக்கல ஆக்சுவலாக. ஏன்னா நான் நைட்டெல்லாம் வீட்டிலேருந்து வர்றதுக்கு 4 மணிக்கு பஸ் ஏறணும். அது 4 மணிக்கு பஸ் ஏறணும்னா நான் எத்தனை மணிக்கு ரெடி ஆகணும்? 2 மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி பஸ் ஸ்டாண்ட் வரணும். இப்போ வரும்போது நைட்டெல்லாம் முழிச்சிட்டு வந்து இங்கே பேச முடியுமான்ற தயக்கம் என்கிட்ட இருந்தது. ஏன்னா டயர்ட்னஸில் பேச முடியுமான்னு தலைப்பு கொடுக்கல. காலையில் வந்து மதியம்தான் நான் கணேஷ்குமார் சார்கிட்ட சொன்னேன். இப்போது தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, கர்மகாரகன் யார், அதாவது கர்மகாரகன் யார் அப்படின்றது தலைப்பு இல்லை, கர்மாவுக்கு காரணம் யார் அப்படின்றது தலைப்பு. நம்ம எல்லாருமே சொல்லுவோம் கர்மாவுக்கு கர்மகாரகன் சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உண்மையா அப்படின்னா இல்லை அப்படின்னு என்னுடைய ஒரு சிறிய கருத்து. ஏன்னா நம்ம பொதுவா ஆரம்ப நிலையில இருக்கும் பொழுது சொல்லுவோம், 9 கிரகங்கள்ல சுபகிரகம் அசுப கிரகம் தனியா பிரிச்சு பிரிச்சு சொல்லுவோம். ஆனா அந்த ஜோதிடத்துல உள்ள நுழைஞ்சு ஆழமா நம்ம அதுல பலன் எடுக்கும் பொழுது 9 கிரகங்களும் நல்ல கிரகங்களும் இல்லை, 9 கிரகங்களும் தீய கிரகங்களும் இல்லை. அப்ப வந்து அந்த கிரகங்கள் நிற்கும் பாவத்தை பொறுத்தும், அது பார்க்கும் அதை பார்க்கும் கிரகங்கள் பொறுத்தும், வாங்கின சாரத்தை பொறுத்தும், அது எந்த ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்குன்றது பொறுத்தும் நம்ம முடிவு செய்யணும், அது நல்ல கிரகமா தீய கிரகமா அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதன்படி அப்போ சனி பகவானை நம்ம வந்து எப்பவுமே நெகட்டிவாகவே பார்த்துட்ருப்போம். சனி பகவான் அந்த அதாவது சனி திசை வந்தால் கெட்டது தான் நடக்கும், ஏழரை சனி வந்தால் தீயது தான் செய்வார், அஷ்டமாதிபதி திசை வந்தால் அது நமக்கு கெட்ட பலன் தான் கொடுக்கும் அப்படின்ற. அது வந்து அப்படி இல்லை. அப்போது நம்ம அது கர்ம காரகன்னு சொல்கிறதுனால நம்மளுடைய கர்மாக்கெல்லாம் அவரே காரகனா அப்படின்னு கேட்டாக்கா அது இல்லை. அப்போ கர்ம காரகன் யார், அதாவது கர்மாவுக்கு காரகன் யார் அப்படின்னும் போது நம்ம ஆக்சுவலாக தனியாக உட்காந்து பேச சொன்னால் படப்படன்னு பேசிடுவேன். மேடையில் ஏறி ஏறும்போது இந்த சொல்கிறாங்கல்ல சார் சொல்லுவாங்க, பேஸ் மட்டம் வீக், பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டம் வீக்குன்ற மாதிரி தான்.
அப்படிதான். இல்லை ஏதாவது என்ன பேசுறதுல பிழை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக அப்போது நம்ம அந்த கர்மாக்கு காரணம் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 9 கிரகத்தில் நம்ம வந்து சந்திரன், சூரியன், குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு, கேது, செவ்வாய் இதெல்லாம் எடுத்துக்கிறோம். அப்போது நம்ம கர்மா, அதாவது நம்ம செயலை செய்ய எண்ணம்ன்றது என்ன? அதாவது சந்திரனுக்கு ஒரு காரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மனம், உடல், அதாவது மனதில் தோன்றிய எண்ணம், அந்த நீர், அம்மா, இந்த மாதிரி நிறைய காரகத்தை சொல்லிட்டே போகலாம். ஆனால் முக்கியமாக மனதில் பயணம் இந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம். ஆனால் முக்கியமாக மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு காரணம் யாருன்னா சந்திரனை தான் சொல்வோம். அப்போது அந்த எண்ணங்களுக்கு காரணம் சந்திரன். எண்ணம் தான் நமக்கு வடிவமாகுது, அதாவது எண்ணம் தான் எழுத்தாகுது. எழுத்துக்கு புதன். எண்ணம் எழுத்தாகி அது வடிவமாகி அது செயலாகுது. அது செயல்படுத்தக்கூடியவர் யாருன்னும் போது செவ்வாய். அந்த செவ்வாய் செயல்படுத்துவார். அப்போ எண்ணம் எழுத்தாகி, அதாவது வடிவமாகி அது செயலாகி செயல்படுத்தும் பொழுது அது கர்மாவாக உருவாகிறது. அது வந்து நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கிறது மனதில் எழக்கூடிய எண்ணமே காரணம். அப்போ அந்த மனதில் எழக்கூடிய எண்ணம் நல்லதா இருந்தா அது நல்ல கர்மாவா நமக்கு வெளிப்படும். அந்த எண்ணம் தீயவையாக இருக்கும் பொழுது அது தீய கர்மாவா வெளிப்படும். எப்படின்னும் பொழுது நம்ம ஒரு பகை உணர்ச்சியை மனசுல வச்சுட்டு ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவங்ககிட்ட நல்லபடியா பழகுவோமா? பழக மாட்டோம். இப்போ ஒரு சகோதரர்களிடையே நம்ம ஒரு பகை உணர்ச்சியோ கோபமோ கொண்டு பேசி பழகி அவங்கக்கிட்ட இப்போ நம்ம ஒரு பாக பிரிவினையெல்லாம் பிரிக்கிறோம், அதில் வந்து பகை உணர்ச்சியோடு அவரை ஏமாற்றி கோபப்பட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அதுவே தான் நமக்கு பின்னாடி தோஷமாக வெளிப்படுது. அதே போல் நம்ம சகோதரர்கள்கிட்ட மட்டும் அல்ல, மனைவி இடத்துல, நம்ம ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட, நண்பர்களிடத்துல, தாயாரிடம், அதாவது சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் தவிர்ப்பது, சகோதரிகளுக்கு செய்யாமல், அதாவது உடன் பிறந்த பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் தவிர்ப்பது, அப்புறம் நம்ம தாய்மார்களுக்கு, அதாவது தாய் தந்தையர்களுக்கு, பெற்றவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்யாமல் தவிர்ப்பது, இதெல்லாம் என்ன? நம்ம மனசுல தோன்றிய எண்ணம். அதில் மனசுல வந்து நமக்கு அவங்கள செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கும் பொழுது நம்ம அதை செயலாக செயல்படுத்தி அதை வடிவம் கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துப்போம். அப்போ வந்து அது நற்கர்மாவாக வெளிப்படும். இந்த கர்மாக்கள் எல்லாம் ஆக்சுவலாக வெளிப்படும் பொழுது இந்த கர்மாவின் வகையில் அது என்ன கர்மா செஞ்சிருக்கோன்றதை பகுத்தாராய்ந்து அதற்குரிய நீதிகளை, அதாவது அதற்குரிய பாவ புண்ணிய கணக்குகளை எடுத்து அதற்குண்டான பலன்களைத்தான் அந்த சனி பகவான் நமக்கு வழங்குகிறார். அப்போ சனி பகவான் கர்மாக்காரகன் அல்ல. நாம் செய்யக்கூடிய, அதாவது மனதில் என்ன எண்ணக்கூடிய எண்ணங்கள் படி தான் நம்ம செயல்படுறோம். அந்த எண்ணங்கள் தான் நம் செயல்களை உருவாக்குகிறது. அந்த செயல்கள் தான் நம்ம பாவ புண்ணியங்களை உருவாக்குகிறது. அந்த பாவ புண்ணியங்களுக்கு பலன்களைத்தான் சனி பகவான் தருகிறார். மற்றபடி அவர் வந்து ஒன்றும் கர்மாவை உருவாக்குறது இல்லை. அப்போ நல்ல பலன், நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்ல செயல்கள் செய்து நல்வழியில் நடக்கும் பொழுது அது நல்ல கர்மாவா, அதாவது குருவா சுக்கிரனா நமக்கு உருமாறி, குருன்றது என்ன? பெரும்பணம், சுக்கிரன் சந்தோஷம், சம்சாரம், குருன்றது குழந்தை, குடும்பம், இதெல்லாம் நல்லபடியாக நமக்கு அமையும். இல்லை நம்ம எண்ணங்கள் தீயவைகளாகி அது தீய வழியில் செயல்பட்டு நம்ம தீயவை தான் செஞ்சிருக்கும் போது அது தோஷமாக மாறி ராகு கேது வழியில் நமக்கு நோய் நொடி, கடன், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி மாறி வரும். அப்போ வந்து அது எப்படி நமக்கு தான் பிறக்கும் போதே ஜாதகம், அதாவது ராசி கட்டத்தில் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காது அப்படின்னு எழுதி வச்சிருச்சே, இப்போ செய்யறது எப்படி நமக்கு வரும் அப்படின்னு கேட்கலாம். நம்ம பலருக்கு முற்பிறவையில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்ம முன் வினையில செஞ்சது தான் இப்போ கர்மாவா தொடருது. அப்போது இந்த டைம் ஆயிடுச்சா? 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் பேசுவேன். நான் மறந்துட்ட பற்றிய இடத்துல குறுக்கிடக்கூடாது இல்லையா? முடிச்சிடுறேன். ஆக்சுவலாக எல்லாம் விட்டேன்னு தெரியலையே. அப்போ இந்த பிறவியில் நம்ம செய்கிற இதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு கர்மாவாக தொடர்ந்து, அதாவது அடுத்த இதில் கூட நமக்கு தொடர்ந்து வந்து நமக்கு அதை பாவ புண்ணிய பலன்களாக நல்லவையாவோ தீயவையாவோ அந்த நீதிமான்ற கர்மக்காரகன் சனி பகவான் நமக்கு கர்மாவோட நீதியை வழங்குறாரு. அப்போது நமக்கு கர்மா உருவாவது சனி பகவானால அல்ல, நம்மளுடைய எண்ணங்களால் அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். அப்போ அதுக்கு பரிகாரம் உண்டாம்னா அதுக்கு பரிகாரம் உண்டு, அதுவும் சந்திரனாலேயே. அப்போ மனமது செம்மையானால் மந்திரமது ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மனசு செம்மையாக இருக்கும் பொழுது மனமது மந்திரம் எதுக்கு ஜெபிக்க, நமக்கு நல்ல கர்மா தான் நடக்கும். அப்போ வந்து நம்ம மந்திரத்தை தேடி போக மாட்டோம். அப்போ நம்ம நல்லதை நினச்சி இப்போ மனசை வந்து பக்குவப்படுத்தி ஒரு, இப்போ அவர் முன்னாடி நம்ம கூட பேசினார், அவர் பேர் என்ன, பழனி சாரோ என்ன தெரியல, அவங்க கூட சொன்னாங்க இப்படி மனசை அமைதியாக வச்சுக்கணும் அப்படின்றது. அதுபோல் இந்த யோகா, மன அமைதிப்படுத்தக்கூடிய நிலை, தியானம், அதாவது ஆன்மீக வழியில் செல்வது, இந்த மாதிரி மனசை நம்ம பக்குவப்படுத்தி மனதை ஒரு அமைதி நிலையில் வச்சு நல்லதை எது செய்யணுமோ நல்வழியில் நடந்து நல்லவர்களோடு இணைந்து நல்கர்மாவை நம் முடிந்த அளவு இந்த பிறவியில் உருவாக்குவோமானால் நமக்கு இதுவே பரிகாரமாக அமைந்து நம்மளை நல்வழிப்படுத்தும் என்பது என் கருத்து. இன்னும் நிறைய வச்சிருந்தேன், இதோட விரிவாக பேசுறதுக்கு சக்தி கணேசன் டைம் கொடுக்க மாட்டேன்றாரு, அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.